Praise the Lord. Thanjavur Appa Veedu Kitchen உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ரொம்ப ஈஸியாக ஒரு சின்ன ஸ்வீட்டு. வீட்டில் இருக்கும்போது நீங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நீங்கள் செய்கிறதுக்கான ஒரு இது. மூணே மூணு பொருட்கள் தான் இதுக்கு தேவை. ஈஸியாக நீங்கள் செய்யலாம். என்ன இன்றைக்கி நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னா பால் கொழுக்கட்டை. பால் கொழுக்கட்டைங்கிறதே கொஞ்சம் தேங்காய் பால் புழியணும், கொழுக்கட்டைலாம் சின்ன சின்னதாக உருட்டணும், அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் சீக்கிரமாக செய்கிறதுக்கு இதெல்லாம் சொல்லி தரப்போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள்: அரிசி மாவு ஒரு கப். அரிசி மாவு ஒரு கப்பு. எந்த அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் வாங்குகிற அரிசி மாவு பாக்கெட்டாக இருந்தாலும் ஓகே, இல்லை நம்ம இடியாப்ப மாவு கொழுக்கட்டை மாவுன்னு வாங்குவோம்ல அதுவாக இருந்தாலும் ஓகே, எந்த மாவாக இருந்தாலும் ஓகே. ஒரு கப்பு அரிசி மாவு. இது வந்து நாட்டு சக்கரை நான் எடுத்திருக்கேன். வெல்லமாக இருந்தாலும் ஓகே. நீங்கள் ஒன்றரை கப்பு, ஒன்றே முக்கால் கப்பு, இன்னும் ஈவன் நல்லா ஸ்வீட் சாப்பிட்றவங்க தான் ரெண்டு கப்பு கூட எடுத்துக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு. நான் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவு எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் எடுத்துருக்கேன். தேவையானா நீங்கள் ஜீனி கூட கலந்துக்கலாம். ஒரு கப் அரிசி மாவு, ஒன்றரை கப்பு சர்க்கரை, ஒரு முக்கால் கப்பு போல் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இது வந்து ஏலக்காய். ஏலக்காயை நான் ச சர்க்கரையோடு போட்டு மிக்சியில் அடித்து கொண்டு வந்திருக்கேன். சரியா? அதுதான் ஏலக்காய் பவுடர் இது. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்களே அவ்வளோதான். இப்போ நம்ம எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்தோம். ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை கப் அளவு நான் தண்ணி, வெந்நீர், சரியா, அடுப்பு வச்சு நம்ம வெந்நீர் கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு ஒரு கப்பு தண்ணி வச்சுக்கிட்டா கூட போதும். அதை நீங்கள் கரண்டியால் நல்லா அந்த வெந்நீரை ஊற்றி நான் எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு காட்டுறேன். அப்படி தண்ணி பத்தலைன்னா கூட நம்ம பச்சை தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. சரியா? அப்படி இது பண்ணுவோம். தண்ணி கொதிக்கட்டும். இதில் உப்பு சேர்க்க வேண்டியது கூட இல்லை. ஆனாலும் நான் ஒரு டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்காக சும்மா கொஞ்சோண்டு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் பாருங்க, கொஞ்சோண்டு சேர்க்குறேன். இதுக்கு உப்பு தேவையில்லை, இல்லாமல் இருந்தாலே நல்லா தான் இருக்கும் இதுக்கு. அதனால் உப்பு இல்லாமல் செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் கொஞ்சோண்டு டேஸ்ட் இருக்கட்டும்னு சொல்லி ஒரு கால் ஸ்பூனோடையும் கம்மியாக போட்டிருக்கேன். இந்த தண்ணி கொதிக்கட்டும், நான் அப்புறம் காட்டுறேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த தண்ணியை நம்ம நிறுத்திக்குவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொதித்த தண்ணியை இங்கே வச்சிட்றேன். இதில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவு ஒரு கப் மாவு எடுத்தேன் இல்லையா, அந்த மாவை இதில் கொட்டிடுவோம். அரிசி மாவு ஒரு கப்பையும் இதில் கொட்டிட்டேன். இப்போது இந்த தண்ணியை ஊற்றி நம்ம இதை கிளறிக்குவோம். தண்ணி கொதிச்ச தண்ணியை ஊற்றி ஒரு கரண்டி காம்பால், ஏன்னா சுடும், அதனால் கையால் செய்யக்கூடாது. ஒரு கரண்டி காம்பால் ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி வச்சேன். அப்படி பத்தலைன்னா கூட நம்ம பச்சை தண்ணி ஊற்றி அதை பிசைஞ்சிக்கலாம். நமக்கு தேவையான அளவு எந்த திக்னஸ் வேணுமோ அதை பிசைஞ்சிக்கலாம். நான் கரெக்டாக ஒன்றரை கப்பு தான் வச்சேன். ஓரளவு வந்துரும்னு நினைக்கிறேன்.
கரெக்டாக வந்துருச்சு. ஒன்றரை கப்பு கரெக்டாக வந்துருச்சு. அப்படி இன்னும் திக்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா பச்சை தண்ணி கொஞ்சம் ஊற்றி நம்ம அதை கரெக்டாக நம்ம பதத்துக்கு கொழுக்கட்டை வர்ற அளவுக்கு நம்ம செஞ்சுப்போம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்படி வந்துருச்சா நல்லா கெட்டியாகிடும். இப்போ பச்சை தண்ணி கொஞ்சோண்டு எடுத்து கையில் வச்சுக்கிட்டு கையை தண்ணியில் நனைச்சிக்கிட்டு இப்போ நம்ம அதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். நான் சும்மா சாதா தண்ணியை இப்படி கையில் தொட்டுக்கோங்க. தொட்டுக்கிட்டு இப்படி பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு கப்பு மாவு எடுத்தோம் இல்லையா, அதே ரெண்டு கப்பு அளவு ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்தோம். ரெண்டு கப்பு இதில் தண்ணி விட்டுக்குவோம். தண்ணியை அடுப்பில் வச்சுக்கிறேன் நான். இப்போ இந்த மாவை வந்து நான் இப்படி பாருங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். மாவை ஆறிடுச்சு, மாவு வச்சுக்கிறேன். பக்கத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல நம்ம சர்க்கரையை கரைய வைக்கணும். அதுக்காக தான் இந்த தண்ணி நான் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி வச்சுங்க. அந்த மாவு அளவுக்கே ரெண்டு கப் அளவு தண்ணி வச்சு நான் ஒன்றரை கப் சர்க்கரை போடுறேன். உங்களுக்கு தேவையான ஒன்றே முக்கால் ரெண்டு கப்பு கூட நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் சுகர் சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப்பு சர்க்கரையை இப்போ கரைய விட்டுருவோம். கொதிச்சிச்சுன்னா தானாக கரைஞ்சா போதும், பாகெல்லாம் காய்ச்ச வேண்டாம், கரைஞ்சாலே போதுமானது. ஃபுல்லாக கரையட்டும். கரைஞ்ச உடனே வேறு ஒரு பாத்திரத்தை கொஞ்சம் பெருசாக பெரிய பாத்திரத்தில் நம்ம வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கணும். ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி தான். சரியா? இது கொதிக்கட்டும். இது கரைஞ்சிருச்சுன்னா இதை தூசியெல்லாம் இருக்கும், அதை வடிகட்டுறதுக்காக தான் அதை கொதிக்க விட்றேன். இப்போது நல்லா கொதிச்சிருச்சு. பாவெல்லாம் காய்ச்ச வேண்டாம், சர்க்கரை கரைஞ்சாலே இப்போ ஒரு ரெண்டு கப்பு தண்ணியை ஊற்றி சர்க்கரை கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஆறட்டும், நம்ம இறக்கி வச்சுக்குவோம். ஓகேவா? இதை நம்ம இறக்கி வச்சிடு வச்சுருவோம். இது ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கடையில் இது மாதிரி கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் இப்போ இது தண்ணி ஒரு அஞ்சு கப் நான் எடுத்திருக்கேன். அஞ்சு கப். இது கொதி கொதிக்கும்போது நம்ம இந்த உருண்டைகளை நம்ம நான் என்ன செய்ய போகிறேன், அது கொதிச்சுட்டு இருக்கும்போது என்ன செய்யணும், வெல்லத்தில் உப்பு இருக்கும், அதனால இதுக்கு உப்பு தேவையில்லை, இதுக்கு உப்பு போட வேண்டாம். ஒரு கால் ஸ்பூன், இது உப்பு போடணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் இருக்கட்டும்னு ஒரு கால் ஸ்பூன் போடுறேன். போடாமல் இருந்தாலே ரெண்டுக்குமே வெள்ளை மாவுக்காக இருந்தாலும் சரி, இதுக்கு போடாமல் இருந்தாலுமே நல்லா தான் இருக்கும். போட்டு இதை நல்லா கொதிக்கும் போது நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு முறுக்கச்சி எடுத்துக்கோங்க. முறுக்கச்சி இந்த மாதிரி இருக்கணும். மூணு கண்ணு உள்ளதாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய கண்ணு ஒத்தையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எது சௌகரியமோ இது மாதிரி, ஆனால் உருண்டையாக இருக்கணும். அந்த மாதிரி கண்ணு ஈஸியாக புளியறதுக்காக நான் இதை எடுத்திருக்கேன்.
இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை நான் இப்போ பேச்சுலராக இருக்கேன், பசங்க செஞ்சு சாப்பிடணும் ஆசையாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க, எங்ககிட்ட முறுக்கச்செல்லாம் இல்லையே, நாங்கள் பேச்சுலராக இங்கே தங்கியிருக்கோமே அப்படின்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி இந்த மாவை என்ன செய்யணும், இப்படி நல்லா உருட்டிக்கங்க. கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து இப்படி உருட்டிக்கங்க. நல்லா நீளமாக மெல்லிசாக உருட்டி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி இப்படி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி போட்டாலும் சரி, இல்லை இது மாதிரி நீளமாக போட்டாலும் சரி, ஒரு நியூஸ் பேப்பரில் ஒரு பெரிய தட்டில் இது மாதிரி உலர விட்டுருங்க. அப்படியே காஞ்சிருட்டும். இப்படி கிள்ளி கிள்ளி போடுங்க. முறுக்கு உரல் இல்லாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்படி இல்லைங்கிறவங்களுக்கு இது மாதிரி நீட்டமாக இது பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி கட் பண்ணி இப்படி இப்படி எடுத்துக்கலாம். இல்லை இதையே இப்படி உருட்டியும் போடலாம். பால் கொழுக்கட்டைக்கு இப்படி சின்ன சின்ன உருண்டைகளாகவும் நீங்கள் இது மாதிரி போட்டுக்கலாம். காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு நான் செஞ்சு. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். அந்த தண்ணியில் இப்போ நான் அந்த முறுக்கு உரலில் இந்த மாவை வச்சுக்கிறேன். வச்சு அப்படியே புழிஞ்சு விட வேண்டியதான். அப்படியே புளிய வேண்டியதான். இப்போ ஒரு உரல் புழிஞ்ச உடனே அந்த கொதிக்கிறது அடங்கிடும். திரும்ப கொதிக்கும் போது அந்த மாவெல்லாம் மேலே வரும். வரும்போது அடுத்ததை புழியணும். மேலே வரும்போது திரும்பி ஒரு கொதி கொதிக்கும் போது தான் அடுத்த உரலை புழியணும். உரல் இல்லாதவங்களுக்கு சொன்னேன் இல்லையா? இப்போ பாருங்க, இதை பாருங்க, வெந்த உடனே மேலே வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக வெந்த உடனே மேலே வருது பாருங்க, இப்படி வந்துடும். உங்களுக்கு என்கிட்ட முறுக்கு உரல் இல்லைங்கிறவங்க இந்த மாதிரி கையாலே நீளமாக பிழிஞ்சிக்கிட்டு இப்படியும் இந்த மாதிரி உருண்டைகளாகவும் இந்த மாதிரி நீள நீளமாகவும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லாதவங்க அப்படி பண்ணி ஒரு பேப்பரில் ஃபுல்லாக அது கொஞ்சம் நேரம் எடுக்கும், வேற ஒன்றும் இல்லை. இது கொஞ்சம் ஈஸியாக உடனே செய்ய முடியும். இல்லாதவங்க எப்படி பண்ணிக்கோங்க, இதையும் இதில் போட்டுருங்க. இது மாதிரி செஞ்சு ஈஸியாக போட்டுக்கலாம். அது கொஞ்சம் பேப்பரில் வச்சு கொஞ்சம் காய விடணும். காய விட்டுட்டு போடுங்க. உரல் இருந்தால் ஈஸியாக செய்ய முடியும். இந்த பாருங்கள், அடுத்த கொதி வந்துருச்சு. எல்லாமே கொதிச்சு மேலே வந்துருச்சு. எல்லாம் மேலே வந்துருச்சு. இப்போ நான் அடுத்த உரல் புழியிறேன். ஒரு நாலு டம்ளர் நாலு கப்பு வச்சுக்கிட்டேன் தண்ணி. கொஞ்சோண்டு உப்பு போட்டேன். போடலைனாலும் பரவாயில்ல, ரெண்டுக்குமே, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, இப்போ வந்து கொதிக்கிறது அடங்கிடுச்சு பாருங்கள். திரும்ப கொதிக்கும் போது எல்லாம் மேலே வரும், வெந்து மேலே வரும். அப்புறம் தான் அடுத்ததை நம்ம புழியணும். அது பார்த்துக்கணும். உடனே கட கட கடன்னு எல்லாத்தையும் புழிஞ்சிட்டிங்கன்னா குழ குழன்னு ஆகிடும், அடி பிடிச்சிக்கும். அதெல்லாம் இருக்குது. இப்போ பாருங்கள், எல்லாம் எழும்பி மேலே வரும். நல்லா திருப்பி ஒரு நல்ல கொதி வரும்போது தான் அடுத்ததை புழியணும். அதை மட்டும் நல்லா பார்த்துக்கணும். மேலே மேலே புழிஞ்சிடக்கூடாது. ஏன்னா இந்த அரிசி மாவு வெந்து மேலே வரணும். பாருங்க, நல்லா கொதிக்க வந்துருச்சு பாருங்க. நல்லா கொதிக்கும்போது திரும்பவுமாக இன்னும் ஒரு உரல், நான் ஒரு அஞ்சு உரல் வச்சுருக்கேன், அவ்வளோதான்.
அவ்வளோதான். திரும்பவும் கொதிக்கணும். திரும்ப கொதிச்சு தான் அடுத்ததை புளியணும். அது வரைக்கும் அது வெந்துட்டு இருக்கட்டும். பாருங்க, இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறதெல்லாம் இப்படி உருட்டி போட்டுக்கோங்க. மீதி இருக்க மாவெல்லாம் அவ்வளோதான். நான் எல்லாத்தையுமே புளிஞ்சிட்டேன். இப்போ முடிஞ்சிருச்சு, வேலையே முடிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. மீதி இருக்க மாவெல்லாம் மீதி இருக்க மாவை இந்த மாதிரி உரல் மாதிரி உருட்டி இப்படி போடலாம். பொங்குது, கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிறேன். கொதிச்சு வந்துருச்சு. வேகட்டும், கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்கேன். பாத்திரத்தை வேணாலும் நம்ம பெருசாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போது நம்ம பாகு காய்ச்சி வச்சோம் இல்லையா, பாகு, அதை நான் அதில் வடிகட்டிக்கிறேன். மொத்தம் தண்ணின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு டம்ளர் வந்துடும். இந்த மண்ணெல்லாம் இருக்குது பாருங்கள், அதனால் நான் வடிகட்டிட்டேன். மண் அதிகமாக இருக்குன்னு வடிகட்டிட்டேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்த பிறகு நம்ம ஏலக்காய் பவுட்ரு தேங்காய் போட்டு இறக்கிடலாம். இதையே வேறு விதமாகவும் செய்யலாம். தேங்காய் பால், பால் கொழுக்கட்டைங்கிறதே தேங்காய் பாலை எடுத்து செய்கிறது தான். அப்படி உங்களுக்கு வசதி எங்களை எங்களுக்கு நேரம் இருக்குது அப்படின்னீங்கன்னா தேங்காய் பாலாக நல்லா முதல் பாலாக கெட்டி பாலாக எடுத்து ஊற்றி ஏலக்காய் பொடியை போட்டு இறக்கலாம். நான் வந்து தேங்காய் பூவாக வச்சுருக்கேன். ஈஸியாக செய்யணுங்கிறதுக்காக முறுக்கு உரலில் புழிஞ்சு உங்களுக்கு காட்டுறேன். அது மாதிரியும் செய்யணும். நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டு கொதிக்க விட்டு செய்யணும். கொஞ்சம் நிதானமாக செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கணும். இப்போ இது கொதிக்கட்டும், இப்போ பார்க்கலாம். இப்போது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, நம்ம ஸ்பூனால் சாப்பிடணும்ல, இந்த மாதிரி தண்ணியாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம ட்ரையான மாவு வச்சுருக்கோம்ல, அதை கொஞ்சம் தண்ணியில் கலக்கிக்கிட்டு இது மாதிரி ஊற்றிடணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் குழ குழப்பாக நீங்கள் ஸ்பூனில் சாப்பிடணும். அது தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இறக்கி வச்சா ஆட்டோமேட்டிக்காக கெட்டியாயிடும். அவ்வளோ. ஒரு ரெண்டு ஸ்பூன் மாவை நான் கரைச்சி அதை ஊற்றிருக்கேன். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த வெல்லத்துக்கும் கொஞ்சம் குழ குழப்பா, அதை பாருங்கள், குழ குழப்பா அப்புறம் தான் மாறும். முதல்ல தண்ணியாக இருக்கும். தண்ணியாக இருந்தால் தான் அது உடையாமல் நல்லா வரும். இது மாதிரி இருக்கும். இப்போ கெட்டியாக வந்துடும். இதில் நம்ம கொதித்த பிறகு கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் எடுத்து வச்சுருக்கோம். ஏலக்காவும் சுகரும் நான் சேர்த்து மிக்சியில் இது பண்ணியிருக்கேன். ஏலக்காயை போட்டுக்குவோம். இன்னும் உங்களுக்கு வந்து ரோஸ் எசன்ஸ்லாம் வச்சுருக்கீங்க, அது மாதிரி இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம், உங்களுக்கு விருப்பம் இருந்தால். அது ரொம்ப ரோஸ் ஃப்ளவர் வா வா வாசம் நல்லாயிருக்கும் இல்லையா, ஸ்மெல்லு நல்லாயிருக்கும் ரோஸ் எசன்ஸ். அது இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் உங்களோட விருப்பம்தான். ஏலக்காயை போட்டாச்சு. இப்போது தேங்காய் துருவல் வச்சுருக்கேன் இல்லையா, தேங்காய் துருவலையும் இப்போ நம்ம போட்டுருவோம். இதை பால் எடுத்தும் போடலாம். அதுக்கு தான் பால் கொழுக்கட்டைன்னு பேர். நான் ஈஸியாக செய்கிறதுக்காக உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்கள், வர வர அப்படியே கெட்டியாகிடுச்சு பார்த்தீங்க. இறக்கி வச்சிங்கன்னா ரொம்ப கெட்டியாக மாறிடும். நீங்கள் ஸ்பூனால் எடுத்து சாப்பிட்ற மாதிரி. கொஞ்சம் அந்த ட்ரை ரைஸ் பவுடர் இருக்கு இல்லையா, அரிசி மாவு, கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் தண்ணி கலந்து கடைசியாக ஊற்றணும். முதலே ஊற்றக்கூடாது, ஏன்னா அடி பிடிச்சிடும். கடைசியாக எங்கள் வீட்டில் கொஞ்சம் தண்ணியாக பிடிக்கும். அதனால இதை பாருங்கள், இப்போ இதுக்கு இறங்கினோடனே இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தாலே அது கீழே இறக்கி வச்சிங்கன்னா நாங்கள் நல்லா இதாகிடும். பாருங்க, நல்லா வெந்துடும். நல்லா வெந்துருச்சு பாருங்க. அப்படிதான் சாதாரண அரிசி மாவே போதுமானது. இல்லை வீட்டில் நம்ம பச்சரிசி மாவு, அதாவது இடியாப்ப மாவு தான் வேணுங்கிறது கிடையாது. சாதாரண அரிசி மாவே போதுமானது. கடையில் வாங்கி நம்ம செய்யலாம் ஈஸியாக. நாட்டு சர்க்கரையும் இல்லை வெல்லமும் இருந்தால் ஏலக்காய், தேங்காய் கொஞ்சம் ஒரு ஒரு முடி தேங்காய் இருந்தால் வீட்டில் இருந்து இதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு கூட எங்கள் பசங்கள்லாம் சாப்பிடுவாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு ரொம்ப சில்லுன்னு இருக்குது அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் அடுப்பில் வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்க விட்டு அதில் தூக்கி வச்சுருங்க. கொஞ்சம் சில்னஸ் போனோன்னு ஆறுன மாதிரி இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி சாப்பிடுங்க. இது முடிஞ்சிருச்சு. பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் எடுத்து ஒரு கிண்ணத்தில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி கிடைக்கும். இது இன்னும் கொஞ்சம் ஆறுனுச்சுன்னா கெட்டியாயிடும். நல்ல ஒரு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்படி நீங்கள் ஊட்டி போட்டிங்க. இது மாதிரி பெருசு பெருசாக வேணால் இப்படி பண்ணிக்கலாம். கையால் பண்ணணும். இது லேட் ஆகுங்கிறதுக்காக வேணால் முறுக்குவரையில் செஞ்சுருக்கேன். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வேறு ஒன்றுமே இதுக்கு தேவையில்லை. எசன்ஸ் இருந்தால் நீங்கள் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு பிரியமான இது மாதிரி ரோஸ் எசன்ஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். சரியா? நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கொஞ்சமாக நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். செஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you for all.